Hello friends, welcome to Sahana trendz. Friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு டேஸ்ட்டான அன்னாச்சி பழ ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போது வந்து நம்மளுக்கு அன்னாச்சி பழ சீசன், அதனால சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே கிடைக்கும். நான் ஒரு குட்டி பழம் தான் அன்னாச்சி பழம் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பால் காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் சில் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து தேவைக்கேற்ப வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கிடலாம். உங்களுக்கு இனிப்பு கூட குறைய அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். அப்புறம் வந்து ஏலக்காய் பவுட்ரு வந்து ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு ஃப்ளேவருக்காக. உங்களுக்கு ஏலக்காய் பவுட்ரு வேண்டான்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் வந்து ஜூஸ் அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கிடுவோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த சக்கை இருந்துச்சுன்னா அது வந்து நல்லா இருக்காது ஜூஸுக்கு. இங்கே பாருங்கள், இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து அகர் அகர் ஜெல்லி பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த ஜூஸ் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அகர் அகர் ஜெல்லி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா எல்லா ஜூஸ் கூடையுமே சேர்த்துக்கலாம். இது வந்து குடல் புண்ணுக்கு ரொம்பவே நல்லது. இந்த வெயில் காலங்களில் இதை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிக்கிடலாம். அப்புறம் இந்த சப்சா சீட்ஸுமே அப்படி தான் ரொம்பவே நல்லது. இதை வந்து நீங்கள் அடிக்கடி இந்த வெயில் காலத்தில் வந்து நிறைய ஜூஸ் கூட யூஸ் பண்ணிக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஜூஸை வந்து இதில் கலந்துக்கிடலாம். இந்த ஒரு ஜூஸு குடித்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ், தாகமும் தீரும், வயிறும் நிறையும். அந்த மாதிரி ஒரு திருப்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.